இருக்கும் பொழுது மழை கடுமையாக பொழிதல், மின்னல் வெட்டுதல், இடி விழுதல், அதே போன்று மண் சரிவுடைய நேரம் அல்லது சூறாவளி காற்று வீசக்கூடிய நேரம், இவ்வாறான பல சந்தர்ப்பங்களிலே அல்லது தீங்கு செய்யக்கூடிய யானை அது போன்ற மிருகங்கள் உள்ள இடங்கள், இவ்வாறான இடங்களுக்கு ஒரு மனிதன் பயணம் செய்வதை தடுத்து கொள்ள வேண்டும். ஒரு மனிதன் அவனுடைய ஆன்மாவை, அவனுடைய உடலை மதிக்க வேண்டும், பாதுகாக்க வேண்டும். ஆகவேதான் அல் குர்ஆனிலே சூரா அல் பக்ராவில் 195ஆம் வசனத்தில் அல்லாஹ் இப்படி சொல்கிறார், வலா துல்கு பி ஐதீக்கும் இல தஹ்லுகா. மேலும் நீங்கள் உங்களுடைய கரங்களை அழிவிலே போட்டுக்கொள்ளாதீர்கள். கரங்கள் என்று சொல்வது முழு உடலையும், மனிதனுடைய உயிர் உடல் அனைத்தையும் உள்ளடக்கும். ஆகவே கடல் கொந்தளிக்கும் நேரத்தில் அல்லது ஆறுகள் குளங்களிலே தண்ணீர் அதிகமாக இருக்கக்கூடிய சந்தர்ப்பத்தில், நீச்சல் தெரியாத நேரத்திலே, அதே போன்றுதான் மண் சரிவுள்ள இடங்களில் அவ்வாறான அச்சுறுத்தலுக்குள்ளான இடங்கள் ஊடாக நாங்கள் பயணம் செல்வதை முடிந்த அளவு நாங்கள் தவிர்த்து கொள்ள வேண்டும். ஒரு நிர்பந்தமான நேரம் வந்தால் பிரயாணத்துக்குரிய அனைத்து துவாக்களை மோதிக்கொண்டு மிகவும் எச்சரிக்கையுடன் செல்வதுதான் மிக முக்கியமானது என்பதை இந்த நேரத்திலே நாங்கள் சொல்லிக்கொள்ள விரும்புகிறோம். அத்துமீறி நாங்கள் செல்லும் பொழுது எங்களுடைய உயிரை நாங்கள் மாய்த்து கொள்வதாக இருக்கும், உடலுக்கு தீங்கு செய்வதாக இருக்கும். அது எங்களுக்கு மாத்திரமல்ல, எங்களுடைய மனைவி, பிள்ளைகள், எமது உறவினர்கள், ஏன் நமது சமூகம், எமது நாட்டுக்கு இழப்பை ஏற்படுத்துவதாகவே இருக்கும் என்பதை நாம் எச்சரிக்கையுடன் அணுகி அல்லது விளங்கி ஆபத்தான தீங்கு ஏற்படக்கூடிய விதத்தில் எங்களுடைய பயணங்களை ஆக்கிக் கொள்வதை தவிர்ப்போம். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.